வணக்கம் மக்களே. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிய ஷாக்கான ஒரு தகவல். அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த முக்கிய நிர்வாகிகள். சூடு பிடிக்கிற அரசியல் களத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுகவில் நிலவும் உட்கட்சி பூசல்கள் காரணமாக கட்சியில இருந்தும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அணியில இருந்தும் முக்கிய நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகி திமுகவில் இணைந்து வருவது அரசியல் அரங்கில் கவனத்தை பெற்றுள்ளதனை சொல்லலாம். ஏற்கனவே அன்வர் ராஜா, மருது அழகுராஜ், மனோஜ் பாண்டியன் போன்றோர் விலகிய நிலையில தற்போது ஓபிஎஸ் அணியில் இருந்து மேலும் ஒரு முக்கிய நிர்வாகி விலகியுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு விருதுநகர் மாவட்ட செயலாளராக இருந்த எஸ் எஸ் கதிரவன் அவர்கள் நேற்று தனது ஆதரவாளர்களுடன் அமைச்சர் கே எஸ் எஸ் ஆர் முன்னிலையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இதேபோன்று அதிமுகவின் முக்கிய பிரிவுகளில் இருந்த மேலும் சிலரும் திமுகவில் ஐக்கியமாகி உள்ளனர். குறிப்பாக திருவள்ளூர் அதிமுக கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி இணைச் செயலாளர் உள்ளிட்ட சில நிர்வாகிகளும் திமுகவில் இணைந்துள்ளனர். முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் தொடர்ந்து எதிர்க்கட்சிக்கு தாவுவது அதிமுக மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தொடர் விலகல்கள் Tamilaga Arasiyal களத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணியை அமைக்க திட்டமிட்டு பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகளுடனும் அதிமுக தலைமை எனது பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. நடிகர் விஜயுடன் கூட்டணி அமைக்க வியூகம் அமைத்தும் எடுக்கப்படவில்லை. நடிகர் விஜய் யாருடனும் கூட்டணி இல்லை என்றும் அறிவித்துவிட்டார். இந்த நிலையில ராஜகம்பள சமுதாய நலச்சங்க மாநில செயலாளர் செந்தில்குமார் அவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் பயன்பாட்டு கழக தலைவர் பி எஸ் மணி உள்ளிட்டோர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு தங்கள் சங்கங்களின் முழு ஆதரவை அளிப்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த தகவல்தான் அதிமுக கூட்டணியில மொத்தமாக இணைந்தனர் கெத்து காட்டும் இபிஎஸ் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு விருதுநகர் மாவட்ட செயலாளராக இருந்த எஸ் எஸ் கதிரவன் அவர்கள் நேற்று தனது ஆதரவாளர்களுடன் அமைச்சர் கே எஸ் எஸ் ஆர் முன்னிலையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இதேபோன்று அதிமுகவின் முக்கிய பிரிவுகளில் இருந்து மேலும் சிலரும் திமுகவில் ஐக்கியமாகியுள்ளனர். குறிப்பாக திருவள்ளூர் அதிமுக கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி இணைச் செயலாளர் உள்ளிட்டோர் சில நிர்வாகிகளுக்கு திமுகவில் இணைந்துள்ளனர். முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் தொடர்ந்து எதிர்க்கட்சிக்கு தாவுவது அதிமுக மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தொடர் விலகல்கள் Tamilaga Arasiyal களத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.